ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பக்கத்து ஊர் திருவிழா தாங்க. ஃபேமிலியோடு எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். திடீர்னு பிளான் பண்ணதுனால அப்பா வந்து சேவல் வாங்கிட்டு வந்தார். ஈவினிங் பிளான் பண்ணி திடீர்னு மார்னிங் கிளம்பி போயிட்டோம். உள்ளூரில் இருக்கிற எல்லாருமே நைட் 2 மணிலேருந்து பொங்கல் வைப்பாங்க. நாம் வெளியூர்லேருந்து போகிறோம் அப்படிங்கிறனால ஒரு 8 o'clockக்குள்ளே அங்கே போய் பொங்கல் வச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா ரொம்ப கூட்டம் வந்துடும், க்ரௌடு அதிகமாகிடுச்சுன்னா அங்கே நிற்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி நாமளும் சீக்கிரம் கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மார்னிங் 4 o'clock எழுந்து குளிச்சு ரெடியாகி ஒரு 6 o'clock 7 o'clockக்குள்ளே அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி கிளம்பிக்கிட்டோம். நானும் அப்பா பாப்பா 3 பேருமே வந்து வண்டியில் போயிட்டோம். அக்கா அம்மா தம்பி அவங்க 3 பேரும் பஸ்ஸில் வரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அவங்க பஸ்ஸில் வந்துட்டாங்க, நாங்கள் வண்டியில் போயிட்டோம். நாங்கள் அவங்களோட ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ்ஸு வந்து ஓவர் க்ரௌடு அப்படிங்கிறதுனால வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. சரி நானும் அப்பா எல்லாருமே போய் பொங்கல் வைக்கிறதுக்கு இடமெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயில் ஃபுல்லாக போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பாப்பா தம்பி அவங்களையும் தூக்கிட்டு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா மாவிளக்கு அத்தனை மாவிளக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா சாமி இருந்து முன்னாடி அவ்வளோ மாவிளக்கு கொண்டு போகிறாங்க. பத்தாததுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் வழக்கப்படி ஏதோ வேஷ்டியெல்லாம் கட்டி அரளிப்பூ செடியெல்லாம் வச்சு என்னமோ பண்ணுறாங்க. அது நமக்கு அதை பற்றி தெரியாது. பட் இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. நிறைய கடைகள் அது இதுன்னு இருந்தது. நானும் தம்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் இருந்தது தட்டில் கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 போகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அதையும் வந்து எல்லாரும் தலையில் சுமந்துக்கிட்டு நின்றுட்டு தான் இருந்தாங்க. அது போக நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக எத்தனை ஆடு மாடுன்னு பாருங்கள். ஆடு மாடு இல்லை, ஆடு மட்டும்தான். கோழி நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து சேவல் கொண்டு போயிருந்தோம். மாடெல்லாம் இல்லைங்க, ஆடு மட்டும்தான், மாற்றி சொல்லிட்டேன். க்ரௌடு மட்டும் பாருங்களேன் எவ்வளோ க்ரௌட் இருக்குதுன்னு. எல்லாருமே கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடோடு தான் வந்திருந்தாங்க. எல்லாரும் நேர்த்திக்கடன் வச்சுருந்துருப்பாங்க போல். ஆடு மட்டுமே அத்தனை ஆடு கொண்டு வந்திருந்தாங்க. அதான் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இவன் அழகாக இருந்தான் பார்க்கறதுக்கே. என்ன இவனை வெட்டிடுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த ஆடெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி போயிட்டோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எத்தனை ஆடு நிற்குதுன்னு சொல்லிட்டு. நாமளும் ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்துட்டு அடுத்தது கடைவீதி போகலான்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா பேண்ட்ஸு அது இதுன்னு கடைவீதியும் ரொம்ப கலர்ஃபுல்லாக தான் இருந்தது. பாருங்களேன் எத்தனை வெரைட்டி ஆஃப் ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் இருந்தது. நாங்களும் பாப்பாவுக்கு வாங்கலான்னு போனோம். அப்புறம் சரி பாப்பாவுக்கு இன்னும் முடியே வளரல, மொட்டை அடிச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோம். சரி முடி வந்ததுக்கப்புறமா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல்லாம் இருந்தது. கண்ணாடி வளையல் திருவிழாவில் பார்த்தாவே வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசையாக தான் இருக்கும். என்ன ஹப்பி வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக நான் போட்டிருப்பேன். அவர் வரலைங்கிறனால போடல. ராட்டினம்லாம் இருந்தது. சரி ஆடலான்னு பார்த்தா இது எல்லாமே வந்து ஈவினிங் டைம் மட்டும்தான் ஆடுவாங்களாம், மார்னிங் டைமில் எதுவும் பண்ண மாட்டாங்களாம். அதனால் அப்படி அப்படியே இருந்தது. சரின்னு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அடுத்தது வந்து இந்த கப்ஸ் எல்லாம் அழகழகாக இருந்துச்சு, பீங்கானில் செஞ்சது. நாங்கள் போய் ஒவ்வொன்றும் பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அக்கா வந்து உப்பு ஜாடி அப்புறம் டீ கப் எல்லாமே வாங்கினாங்க. நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் கப் வாங்கலான்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்கு அழகாக இருந்ததுன்னு சொல்லி அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் டீ கப் நான் எனக்கும் ஹப்பிக்கும் 2 வாங்கினோம், பேராக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அது போக கடையில் நிறையா வெரைட்டி ஆஃப் பீங்கான் ஜாடிஸ்லாம் இருந்தது. சரின்னு சொல்லி அதையும் எல்லாம் பார்த்துட்டு வீடியோவில் எடுத்துகிட்டு வந்தோம். சரி உங்களுக்கும் காமிக்கலாம், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், நிறைய இருந்தது. அது போக ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்தது. சரின்னு சொல்லி எல்லா கலெக்ஷனும் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு, அது போக இடிக்கிற உரல் இருந்தது, அதையும் பார்த்தோம். இது வீட்டில் ஆல்ரெடி இருக்கிறதுனால வாங்கலை. அடுத்தது நம்ம ஐட்டம் தாங்க, சாப்பிட்ற ஐட்டம். நேராக போனோம், ஆளுக்கு ஒரு பானிபூரி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். பானிபூரி பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ராட்டின பக்கம் தான், ஏன்னா நாங்கள் பானிபூரி சாப்பிட்ட இடமே அந்த ஏரியாவில் தான் இருக்குது. மறுபடியும் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு சுற்றுவாங்களா என்னன்னு பார்த்தோம். பட் ஆனால் அவங்க ஈவினிங் தான் சுற்றுவோம், கூட்டம் நிறையா வரணும் அப்படின்னாங்க. இப்போயே கூட்டமாக தான் இருக்குது, இதில் என்னப்பா இன்னும் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அது வந்து ஈவினிங் டைம் தான் சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். இது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் கடை. சரின்னு சொல்லிட்டு அதையும் போய் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு, நாங்கள் எதுவும் குடிக்கல. பட் ஆனால் பண்டிகை அப்படின்னாவே இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாத்தையுமே போய் பார்த்துட்டு ஏதாவது நம்ம சாப்பிட்ற ஐட்டம் இருக்குதான்னு பார்த்தோம், இல்லை. அடுத்தது இருந்தது மாங்காய், கோசப்பழம் எல்லாமே இருந்தது. அதில் கோசப்பழம் மட்டும் வாங்கி ஆளுக்கு ஒரு பீஸாக சாப்பிட்டு, அடுத்த பக்கம் பார்த்தா மாங்காய் கடை மறுபடியும் வச்சுருந்தாங்க. சரி வேண்டாம், வெயில் வேறு விட்டு விட்டு வருது, சாப்பிட்டாலும் செட் ஆகாதுன்னு சொல்லி கோவிலுக்கு மறுபடியும் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா செண்டை மேளம்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க, சூப்பராக இருந்தது. ஒரு 2 நிமிஷம் இதையும் நின்று வேடிக்கை பார்த்தோம், எப்படியெல்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நம்ம ஊர் திருவிழாவாக இருந்தாலும் அசலூர்காரங்களை கூப்பிட்டு ஆட்டம் வச்சாங்கன்னா பார்க்காமையே இருப்போம். கண்ணுக்கு எதமாக இருந்ததுனால ஒரு 10 நிமிஷம் நின்று அதையும் பார்த்துட்டு அடுத்தது பொங்க வைக்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. வந்து நமக்கு தேவையான கல்லெல்லாம் எடுத்து போட்டு எப்படியோ ஒரு வழியாக பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நானும் அக்கா 2 பேரும் சேர்ந்து தான் பொங்கல் வைக்க ஆரம்பித்தோம். சரி ஒரு வழியாக எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படி இப்படின்னு பொங்கலை வச்சு முடித்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது மற்றவங்க எல்லாம் பொங்கல் வச்சுருந்தாங்களா, அதையும் போய் என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் பொங்கல் தான் பொங்குது. அடுத்தது நான் அரிசி போட்டு பொங்கல் வைக்க போகிறோம். பொங்குது பாருங்க. அடுத்தது அரிசியை போடுறோம், பொங்கலை வைக்கிறோம். இன்னும் பொங்கலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்தவங்க பொங்கல் வச்சுருந்தாங்க. இது ஏன் உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டு பொங்கல் பானையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதுக்காக எடுத்து போட்டேங்க. எல்லாருமே மேக்ஸிமம் வெள்ளை பொங்கல் தான் வச்சுருந்தாங்க, ஒருத்தங்க தான் சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க. எனக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் சக்கரை பொங்கல் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரே ஒரு பொங்கல் மட்டும்தான் சக்கரை பொங்கல், மீதி எல்லாமே வெள்ளை பொங்கல் தான் வச்சுருந்தாங்க. என்ன என் ஹப்பி வந்திருந்தாருன்னா எப்படியாவது யாராச்சும் கேட்டு ஒரு கப்பு வாங்கி கொடுத்துருப்பாரு. நானும் ஓரமாக உட்காந்து சாப்பிட்ருப்பேன். அவர் வராதனால அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்படின்னு நடந்து வந்துட்டு இருந்தால் ஆடெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பொசுக்குன்னு. கேட்டால் சாமி அளவு தாங்க, அம்மா அழைச்சிட்டு போயிட்டாங்க, நம்ம வந்து ஆடை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.